வணக்கம் மக்களே, இந்த பதிவு யாருக்குன்னா தர்பூசணி பழத்துக்கு தான். தர்பூசணி சுறாப்பில் இன்னைக்கு கானா வினோத்தை பற்றி அவர் நல்லவர் கிடையாது, ரொம்ப மோசமானவர். ஆனால் அவர் நல்லவர் மாதிரி எடிட் பண்ணி எல்லா யூடியூப் சேனலும் போடுறீங்க. அட அயோக்கிய போல, இதை நீ சொல்கிற, ஆ? நீ முத நல்லவனடா அயோக்கிய போல, நீ நல்லவனா? டேய் அயோக்கியா, நீ நல்லவனடா? ஆ, முள்ள மாதிரி முடிச்ச வைக்க போல. நீ என்ன பண்ண நான் சொல்ல ஒரு கூத்து, சென்னையில் ஒரு யூடியூப் சேனலில் ஒனி எனி ஒரே நேரத்தில் உட்கார வச்சு இன்டர்வியூ எடுக்கணும்னு சொன்னாங்கல்ல, அந்த சேனலுக்காரங்கிட்ட நீ என்ன சொன்ன? இவரா, இவரோடலாம் இன்டர்வியூ எடுத்தால் எனக்கு ஃபேமஸ் போயிருமுங்க. இவர் ஃபேமஸ் கிழிச்சாரு. விளக்கெண்ண பெரிய இந்த 500 படத்தை நடிச்சு புட்ட, ஏன் கூட இன்டர்வியூ கொடுக்க மாட்டேங்கிறான் போல. அந்த சேனலுக்காரங்க என்ன சொன்னாங்க தெரியுமா ஜி, சென்னையில் ரெண்டு பேரும் மதுரைக்காரங்க, ரெண்டு பேரும் இன்டர்வியூ கொடுத்தா எங்களுக்கு நல்லா வியூஸ் போகும்னே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நான் போயிட்டேன். நான் யாரோடன்னு சேர்ந்து இன்டர்வியூ கொடுக்குறேன்ட்டு. எனக்கு அந்த தற்பெருமை, இவரோட போனாலும் அவரோட எனக்கெல்லாம் தெரியாது நண்பர்களே, யாரோட போனாலும் நான் சேர்ந்து நடிப்பேன். ஆனால் இந்த திருடன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா, முள்ள மாதிரி முடிச்சு வைக்க போய இவரோட உட்காந்து நான் இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன், இவரெல்லாம் வளர்ச்சி இல்லாதவர், வளராதவர். ஆமாம், இவர் பெரிய வளர்ந்து 6 அடி 7 அடி இருக்காரு. நீ முதல்ல சரியாக இருந்துட்டு மத்தால குறை சொல்லு, அவர் சரியில்லை இவரும். நீ சுயநலவாதிடா, ஒன்றா நம்பர் சுயநலவாதினா நீ தான். தான் மட்டும்தான் வளரணும், மற்ற யாருமே வளரக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரே ஆள் தமிழ்நாட்டின் சொல்லவே கேவலமாக இருக்குது, நீ தான்டா தர்பூசணி. தான் மட்டும்தான் வளரணும், மற்ற எவனுமே வளரக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரே ஆள் நீ தான். தயவு செய்து மதுரைக்காரன்ட்டு சொல்லாத, அசிங்கமாக கேவலமாக இருக்குது. ஏன்னா நானும் ஊருக்காரன் தானே, கேவலப்படுத்தாரா? நீ அடுத்தால போய் வினோத் சரியில்லை நீ சொல்லாத, அதை நீ சரியா முதல்ல, நீ ஒழுக்கமில்லாதவன் முட்டாள், நீ இன்னொரு ஆளை குறை சொல்கிற, கேவலப்பட்டவன் முட்டாள் முட்டாள்.